ஆண்டின் பொதுக்காலம் 29ஆம் ஞாயிறு. கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை என்று நேர்மையற்ற நடுவர் தனக்குள் சொல்லிக் கொள்வதாக இன்றைய உவமை நமக்கு வருகிறது. இன்றைய பெரும்பாலான மனிதர்களின் மனநிலையை இது பிரதிபலிப்பதாக அமைகிறது. ஒரு காலத்தில் தவறு செய்பவர்களை இந்த உலகம் வெறுத்து ஒதுக்கியது. தவறு செய்வதற்கு மனிதர்கள் பயப்பட்டார்கள். தவறு செய்கிறவர்கள் அதனை வெளியில் தெரிவதை மிக பெரிய அவமானமாக நினைத்தார்கள். ஆனால் இன்றைய நிலை என்ன? தவறு செய்கிறவர்கள்தான் இந்த சமுதாயத்தில் நிமிர்ந்து நடையோடு வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தவறு செய்வது பாவம் என்கிற மனநிலை அறவே இல்லை. அதையெல்லாம் பெரிதாக நினைப்பதும் இல்லை. நல்லவர்கள்தான் அவமானப்பட்டு வாழ்வது போல வாழ வேண்டியுள்ளது. இப்படி ஒரு காலகட்டத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு காலம் வரும், அதற்கான பலனையும் விளைவையும் தவறு செய்கிறவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். இந்த உலகத்தில் நமக்கு பல தேவைகள் இருக்கிறது. எல்லா தேவைகளையும் நாமே நிறைவேற்றிவிட முடியுமா? நம்மால் முடியாது இருக்கிறதா என்றால் இருக்கிறது. நமக்கென்று பல தேவைகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் நம்மால் நிறைவேற்ற முடியாது. நம்மை கடந்த ஒரு ஆற்றல் நமக்கு தேவைப்படுகிறது. அதுதான் கடவுள் சக்தி. அந்த கடவுளிடம் நம் தேவைகளை எடுத்துரைக்கிற போது அவர் நமது தேவையை நிறைவேற்றி தருகிறவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் நமது தேவையை நிறைவேற்றுகிறவர்கள் நமது தந்தையும் தாயும். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவற்றை பொருட்படுத்தாது நம்மை மகிழ்ச்சிப்படுத்துவதே தங்களது வாழ்வின் குறிக்கோளாக கொண்டு அதற்காக எத்தகைய தியாகத்தையும் செய்கிறவர்கள் நமது பெற்றோர். அதை போலத்தான் கடவுள் நம் தந்தையாக தாயாக இருந்து நமது தேவைகளை உடனிருந்து நிறைவேற்றுகிறார். நமது பெற்றோர் நமக்கு தேவையானதை நாம் கேட்பதற்கு முன்னமே நிறைவேற்றி தருகிறார்கள். அதுபோல கடவுளும் நமது தேவைகளை அறிந்து நமக்கு நிறைவேற்றி தரக்கூடியவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் கடவுளுக்கு பயப்படாமல் மனிதர்களை மதிக்காமல் இருப்பவர்கள் திருந்த வாய்ப்பிருக்கிறதா இல்லையா என்ற கேள்விக்குள் செல்லாமல் நம்முடைய ஆன்மாவை காத்துக்கொள்ள நாம் சிரத்தை எடுப்போம். நமது வாழ்க்கையை கடவுளுக்கு பயந்து நடக்கக்கூடிய வாழ்க்கையாக மாற்றி அமைப்போம். எப்படி நம்முடைய பெற்றோர் நமக்கு தேவையான காரியங்களை நிச்சயம் செய்வார்கள் என்று நம்புகிறோமோ அதே போல கடவுளும் நம் தேவைகளை நிறைவேற்றுவார் என்று நம்பிக்கை கொள்ள வேண்டும். நமது நம்பிக்கை தளர்ச்சிடாமல் இருக்க வேண்டும். அதற்கான வரத்தை ஆண்டவரிடம் மன்றாடுவோம். அவர் வழியாக அவற்றை நாம் நிறைவேற்றுவோம். இவ்வுலகில் நல்ல மனிதர்களாக வாழ நம்மையே நாம் தயார்படுத்துவோம். ஆமென்.